ஏன் கவிதாக்கா, தீபாவளிக்கெல்லாம் துணியெல்லாம் எடுத்தாச்சுங்களா? ஒன்றும் எடுத்துட்டு வரல மீனா, இதுக்கு மேலே தான் போய் எடுத்துட்டு வரணும். ஆமா, நீங்களா துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? ஆமாங்க்கா, நேத்தே என்ற மாமா கடைக்கு கூட்டின்னு போய் அம்பானி புடவை வாங்கி கொடுத்துட்டாங்க. என்னது, அம்பானி புடவையா? அதாங்க, அம்பானி பொண்டாட்டி கட்டியிருந்தாங்கல்ல, அந்த புடவை தான். யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் திறந்தாவே அம்பானி வைஃப் கட்டியிருந்த சாரி, அம்பானி வைஃப் கட்டியிருந்த சாரின்னு சொல்லி போட்டே கிடக்குறாங்கல்ல, அந்த புடவை தாங்க எடுத்துட்டு வந்திருக்கிறேன். நான் தான் எடுக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ அவ எடுத்துட்டு வந்துட்டா. இப்போ நம்ம திருப்பி நம்ம எடுத்தோம்னு வச்சுக்கோ, வேணும்னே போறான்னு பிடிச்சிட்டு எடுத்துட்டான்னு சொல்லிடுவா. இது தேவையா? வேணாம் வேணாம். ஒன்றும் இல்லை மீனா, அதான் இந்த ரம்யா பாண்டியன் அவங்க தம்பி கல்யாணத்துக்கு கட்டிட்டு இருந்தாங்கல்ல, அந்த புடவையை தான் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். அந்த கலரும் எனக்கு இல்லை தானே, அதனால அந்த கலர் கட்டினா எனக்கு நல்லா இருக்குல்ல மீனா. எந்த நீ புடவை கட்டினாலும் அண்டாவுக்கு சுத்தின மாதிரி தான் இருக்கும். இதுல வேற அந்த கலர் தான் எனக்கிட்ட இல்லைன்னு. ஆமாங்க்கா, உங்களுக்கு நல்லா இருக்கும், அந்த புடவையை எடுத்துக்கோங்க. அப்பாடா, எப்படியோ இந்த காலையில் யாரும் எடுக்காததுக்கு முன்னாடி நான் எடுத்துட்டேனாக்கா அம்பானி புடவை. இப்போ யாரும் எடுத்து காட்ட மாட்டீங்க. அப்படியே கட்டினாலும் வச்சுக்கோ, என்ன பார்த்து தான் நீங்க எடுத்தீங்கன்னு நான் காலனி பூரா தண்டூர் அடிச்சிருனாக்கும்.